வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் பல விஷயங்களை பேசிகிட்ருக்குறோம். இப்போ சமீபத்தில் ஒரு முகநூல் பதிவில் ராமேஸ்வரம் பற்றி படித்தேன். ராமேஸ்வரம் பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவு இருக்குது. இருந்தாலும் ராமேஸ்வரங்கிறது ஒரு மிக புனிதமான ஒரு தலம்ங்கிறது மட்டும் இல்லாமல் பல நாட்டவர்களும் வந்து போகிற இடம். குறிப்பாக வட மாநிலத்தவர்கள் வந்து போகிற இடம். நமக்கு பர்சனலாக ராமேஸ்வரத்தை பற்றி என்ன தெரியும்னா, ரொம்ப பேருக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. ஸோ நானும் புதிதாக கற்றுக்கொண்டேன், நீங்களும் கற்றுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. மொத்தம் ஒரு 120 விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதை ரெண்டு பகுதியாக பிரித்து 60 60 கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ராமேஸ்வரம் பகுதி 1, ஒரு முதல் 60 தகவல் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 1, ராமேஸ்வரத்தில் உள்ள ஜோதிலிங்கம் விபீஷணனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த லிங்கத்தின் பின்புறம் கற்பூர ஆரத்தி காண்பித்தால் முன்புறம் அந்த ஜோதியை விளக்கின் இளஞ்சிவப்பு நிறத்தை அப்படியே காணலாம். 2, ராமேஸ்வரம் கோயிலில் உள்ள அதிகார நந்தி வாகனம், விக்கிரகம், உற்சவர் ஆகிய 3 சிறப்புகளையும் பெற்று இருப்பது வேறு கோயில்களில் இல்லாத சிறப்பு. அதிலும் இந்த நந்தி வாகனம் முழுவதும் பொன்னாலானது. 3, பஞ்சமூர்த்திகள் புறப்பாட்டின் பொழுது நந்தி தேவர் சுவாமிக்கு புறங்காட்டாமல் சுவாமிக்கு பின்புறமாக சாமியை முன்னோக்கியவாறு செல்வது இங்கு ஒரு மரபாக இருக்குது. 4, கோயிலின் முதல் பிரகாரத்தில் 144 விக்கிரகங்களும் இரண்டாம் பிரகாரத்தில் 17 விக்கிரகங்களும் பூஜைகளுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இவை தவிர கோயிலில் உள்ள 381 விக்கிரகங்களும் நாள்தோறும் பூஜை நடத்தப்படுகிறது. 5, வெள்ளிக்கிழமை இரவு மலைவளர்காதலி அம்மன் குழு முடிந்து தங்கப்பல்லக்கில் மூன்றாம் பிரகாரத்தில் பவனி வரும்போது மேல் கோபுர வாசலுக்கு அருகில் உள்ள மன்னர் முத்துராமலிங்க சேதுபதியின் சிலைக்கு பரிவட்டம் கட்டும் முறை இன்றும் இருந்து வருகிறது. 4, தாய்லாந்து மன்னர் முடிசூட்டும் பொழுது கங்கை நீரினால் நீராட்டும் சடங்கு ஒன்று அங்கு இன்றும் உள்ளது. இதனை செய்பவர்கள் உச்சி குடும்பி வைத்துள்ள ஆத்திக மக்கள். இவர்களது முன்னோர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து சென்று தாய்லாந்தில் வாழத் தொடங்கியவர்கள்னு சொல்கிறாங்க. 7, பாரத நாட்டின் மிகுந்த புனித தலங்களாக 4 தலங்கள் மட்டும் கருதப்படுகின்றன. அவற்றுள் ஒன்று ராம்நாத் என்ற ராமேஸ்வரம். எஞ்சிய 3 தலங்களும் வடநாட்டில் அமைந்திருப்பது. அவை துவாரகநாத், பத்ரிநாத், கேதார்நாத் என்ற வைணவ தலங்கள்.
Rameswaram, அதாவது எட்டாவது தகவல், ராமேஸ்வரம் கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து சேதுபதி மன்னர்களை கௌரவிக்கும் வகையில் சேதுபதி ஈஸ்வரர் என்ற பெயரில் சிறு கோயில் ஒன்று ராமேஸ்வரம் கோயிலில் உள்ளது. அணுக்கு மண்டபத்திற்கு வடமேற்கு மூலையில் இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. 9. ராமேஸ்வரம் கோயிலில் வழிபாடுகள், விழாக்கள் ஆகியவற்றை காலமெல்லாம் சிறப்பாக நடைபெற சேதுபதி மன்னர்கள் தக்க ஏற்பாடுகள் செய்துள்ளனர். 10. விழா காலங்களில் இரவு நேரங்களில் கோயிலின் அடுத்த பரந்த வெளிகளில் ராமாயண கதையை எளிதாக மக்களுக்கு உணர்த்தும் வகையில் எளிய இனிய ஒயிலாட்டக்காரர்களின் நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் முன்பு நடைபெற்று வந்தன. இப்போது அந்த வழக்கம் இல்லை. 11. ராமேஸ்வரம் கோயிலில் மண்டபங்கள், சந்நிதிகள் முதலியவை பாண்டிய நாட்டு முறையில் கட்டப்பட்டு காணப்படுகின்றன. 40 அடிகள் நீளமுள்ள பெருங்கற்களினால் செய்யப்பட்ட உத்தரங்கள் முதலியவை பயன்படுத்தப்பட்டுள்ளன. 12. செதுக்கி மெருகேற்கப்பட்ட ஒரு வகை கருப்பு கல்லால் கருவறை கட்டப்பட்டுள்ளது. 13. இக்கோயிலில் நந்தி வேலைப்பாடு மிக்க சுதையினால் பெரிய உருவமுடையதாகும். நந்தி 23 அடி நீளம், 12 அடி அகலம், 17 அடி உயரம் உடையதாக விளங்குகிறது. 14. மூன்றாம் பிரகாரத்திலுள்ள ராமலிங்கம் பிரதிஷ்டை உருவங்கள் தத்ரூபமாக காட்சியளிக்கின்றன. அவ்வுருவங்கள் உயிருள்ளவை போன்றே விளங்குகின்றன. 15. அனுப்பு மண்டபம், சுக்கிரவார மண்டபம், திருக்கல்யாண மண்டபம் ஆகியவை விசாலமாகவும் காற்றோட்டமாகவும் கலைநயத்தோடு அமைக்கப்பட்டுள்ளன. 16. கோயிலில் உள்ள உலோகத்தினால் செய்யப்பட்ட குதிரை சொற்கர் உருவம் மிகவும் கம்பீரமாக கலைத்திறன் மிக்கதாக காணப்படுகிறது. 17. ராமநாதர் கோயிலில் 1903, 1905, 1915ஆம் ஆண்டுகளில் அரசாங்கத்தார் பல கல்வெட்டுகளை படியெடுத்து பதிவு செய்துள்ளனர். 18. அம்பிகை சன்னதியில் உள்ள தூண் ஒன்றின் மீது இரணிய கர்ப்பயாஜி விஜயரகுநாத சேதுபதி கட்டத்தேவர் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. 19. முதல் பிரகாரத்தில் உள்ள வெளிவரும்போது வாயிலில் உள்ள கதவுக்கு மேல்புறத்தில் ஒரு கல் வெட்டில் சைவ ஆகமங்களில் வல்லவரான ராமநாதர் என்ற பெருந்துறவி அழிந்து போன பிரகாரத்தை கட்டினார் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. 20. பள்ளியறையில் உள்ள வெள்ளி ஊஞ்சலின் முன்பக்கம் விஜயரகுநாத சேதுபதியுடைய தேவரால் அளிக்கப்பட்டது என்றும் வெள்ளியின் நிறையும் மதிப்பும் கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. அதாவது எடையும் மதிப்பும். 21. முதற் பிரகாரத்தின் வடச்சுவரில் உள்ள கல்வெட்டில் சுகம், அதாவது சகம் 1545, அதாவது கிபி 1623ஆம் ஆண்டில் நடமாளிகை மண்டபம், அர்த்த மண்டபம் இவற்றை உடையான் சேதுபதி கட்டத்தேவர் மகன் கூத்தன் சேதுபதி கட்டத்தேவர் கட்டியதாக கூறப்படுகிறது. 12.
சாரி 22 அம்பிகை சந்நிதியில் உள்ள கொடிமரத்தில் கோபதிபர் சகம் 1390 கிபி 1468ஆம் ஆண்டில் அதை நிலைநிறுத்தியதன் கூறும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. 23 ராமநாதர் கருவறை நுழைவாயிலில் உள்ள கன்னட கல்வெட்டு ஒன்று ராமநாதருக்கு கவசம் அளிக்கப்பட்டதை கூறுகிறது. 24 தலம், தீர்த்தம், மூர்த்தி என்று முப்பெரும் சிறப்புகளை உடையது ராமேஸ்வரம். 25 ராமேஸ்வரம் கோயிலின் கருவறையில் ராமநாத சுவாமிக்கும் ஏனைய இறைமேனியருக்கும் பூஜை, அபிஷேகம், நைவேத்தியம் ஆகிய தெய்வ கைங்கரியங்களில் பல நூற்றாண்டுகளாக ஈடுபட்டு இருப்பவர்கள் மராட்டிய பிராமணர்கள் ஆவர். இது தமிழக திருக்கோயில் வழிபாட்டு நடைமுறைகளுக்கு வேறுபட்ட ஒன்று ஆகும். 26 ராமேஸ்வரத்தில் பூஜை செய்யும் மராட்டிய பிராமணர்கள் மொத்தம் 512 பேர் என்பதும் அவர்கள் கிபி 14ஆம் நூற்றாண்டு முதல் ராமேஸ்வரத்தில் இருந்து வருவதும் தெரிய வருகிறது. இவர்களை பண்டாக்கள் என்றும் மக்கள் குறிப்பிடுகின்றனர். 27 ராமேஸ்வரம் ராமநாதர் கோயிலில் ராமபிரானால் எழுப்பப்பட்ட பெருமையுடையது. 28 காசி யாத்திரை சென்றவர்கள் ராமேஸ்வரத்திற்கு சென்று தனுஷ்கோடியில் தீர்த்தமாடி ராமேஸ்வர லிங்கத்தை வழிபட்டால் தான் காசி யாத்திரை முழுமை பெறும் என்று இந்து சமயத்தவர்கள் நம்புகின்றனர். 29 இத்தல கோவில் எழுந்தருளியுள்ள ராமநாத பெருமானுக்கு நாள்தோறும் கங்கையிலிருந்து கொண்டு வரப்படும் தீர்த்தம் அபிஷேகம் செய்யப்படுவது தனிச்சிறப்பு. 30 பாடல் பெற்ற சிவதலங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலத்தில் திருஞான சம்பந்த சுவாமிகள் 2 பதிகங்களையும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் ஒரு திருப்பதிகத்தையும் பாடியுள்ளனர். 31 இந்த தலத்திற்கு தமிழிலும் வடமொழியிலும் நூல்கள் உண்டு. மிக பழைய நூல்களிலெல்லாம் இந்த தலம் குறிக்கப்பட்டுள்ளது. இதன் பழமை சிறப்புக்கு சான்று. 32 திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் பாடல் பெற்ற தலம். 33 ராமேஸ்வரத்திற்கு கந்தமான தனவர்வதம் என்ற புராண பெயரும் உண்டு. 34 ராமேஸ்வரம் கோயில் பிரகாரங்களில் மொத்த நீளம் 3850 அடி. இக்காலத்தில் போல போக்குவரத்து வசதிகள் இல்லாத அந்த காலத்தில் இத்தனை கற்களை கொண்டு ராமேஸ்வரம் கோயில் நம் முன்னோர்கள் எவ்வாறு எழுப்பினார்கள் என்பது வியப்புக்குரியது. 35 பெர்கூசன் என்னும் அறிஞர் திராவிட கட்டிடக்கலை அமைப்பின் சிறப்பை ராமேஸ்வரம் கோயிலில் முழுமையாக காண முடியும் என்றும் அதே நேரத்தில் கட்டிடக்கலையின் குறைபாடுகள் உள்ள ஒரு கோயிலை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் அதற்கும் ராமேஸ்வரம் கோயிலாகும் என்று ஒரு கூற்று சொல்லியிருக்கிறார். 36 கிபி 12ஆம் நூற்றாண்டில் இலங்கையை ஆண்ட பராக்கிரம பாகு என்ற மன்னன் இக்கோயிலை புதுப்பித்ததாக தெரிய வருகிறது.
37. சுவாமி விவேகானந்தர் 1897ஆம் ஆண்டு ராமேஸ்வரம் கோயிலுக்கு வருகை தந்தது உண்மை வழிபாடு என்னும் பொருள் பற்றி ஒரு அரிய சொற்பொழிவு, அதாவது உண்மை வழிபாடு என்று ஒரு சொற்பொழிவு ஆற்றினாராம். 38. ஆனி மாதம் நடைபெறும் பிரதிஷ்டை விழாவும், ஆடி மாதம் நடைபெறும் திருக்கல்யாண விழாவும், மாசி மாதம் நடைபெறும் சிவராத்திரி விழாவும் ராமேஸ்வரம் கோயிலில் நடக்கும் மிக சிறப்பான திருவிழாக்கள். 39. தென்பாண்டி நாட்டில் தேவார பாடல் பெற்ற 15 திருத்தலங்களுள் ஒன்றாகிய ராமேஸ்வரத்துக்கு இந்தியாவின் எல்லா பகுதியிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை வழிபடுகின்றனர். 40. ராமநாதபுரம் மாவட்டத்தின் தென்கிழக்கு கோடியில் உள்ள ராமேஸ்வரம் என்னும் தீவின் வடபாகத்தில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து சுமார் 100 மைல் தொலைவிலும் ராமநாதபுரத்திலிருந்து 33 மைல் தொலைவிலும் அமைந்துள்ளது. 41. இத்தலத்திற்கு தேவநகரம் என்ற திருப்பெயரும் உண்டு. 42. கந்தமாதனம், தனுஷ்கோடி, தர்ப்பயசனம் ஆகிய மூன்றும் உள்ளதால் முக்தி தரும் சக்தி உடைய தலம் என்ற சிறப்பை ராமேஸ்வரம் பெற்றுள்ளது. ராமபிரான் ராமேஸ்வரத்தில் வழிபட்டது மட்டுமல்லாமல் வேதாரண்யம் பட்டீஸ்வரத்திலும் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். 44. ராமேஸ்வரம் சேது கடல் தீர்த்தம் 2 லட்சம் மைல் சுற்றி சுழன்று வருவதாக விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். 45. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடலின் கீழ் உள்ள மூலிகை கடல் மேல்மட்டத்திற்கு வந்து சேது கரையில் மட்டுமே ஒதுங்குவதையும் விஞ்ஞானிகள் உறுதி செய்கிறார்கள். 46. கைலாய மலையில் உள்ள மானசரோவர் தீர்த்தமும் சேது தீர்த்தமும் தனுஷ்கோடியில் சங்கமம் ஆவதாக நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர், எழுதி வைத்துள்ளனர். 47. ராமேஸ்வரத்துக்கு தீர்த்தம் மட வருபவர்கள் அந்த காலத்தில் 36 நாட்கள் தங்கியிருந்து தீர்த்தமாடி செல்வார்கள். அது மெல்ல மெல்ல குறைந்து தற்போது ராமேஸ்வரத்துக்கு ஒரே நாளில் சென்று விட்டு வந்து விடுகிறார்கள். 48. ராமேஸ்வரம் தல யாத்திரையில் முக்கிய அங்கம் வகிக்கும் தேவிப்பட்டினம் சூரியனாக கருதப்படுகிறது. பாம்பன் பைரவராகவும், ராமேஸ்வரம் அம்பாளாகவும், தனுஷ்கோடி சேதுவாகவும், திருப்புல்லானி மகாவிஷ்ணுவாகவும், உத்தரகோடி மங்கை நடராசராகவும் கருதப்படுகிறது. 49. ராமேஸ்வரம் கோயிலில் இருக்கும் 22 தீர்த்தங்களில் நீராடும் போது நிதானமாக நீராட வேண்டும். சில வழிகாட்டிகள் பக்தர்களை எக்ஸ்பிரஸ் வேகத்தில் நீராட வைத்து அழைத்து செல்கிறார்கள். 50. ராமேஸ்வரம் கோயிலில் உள்ள ஒவ்வொரு தீர்த்தத்திலும் ஜீவசத்துக்கள், மின்காந்த அலைகள் உள்ளன. தீர்த்தம் உங்கள் தலையில் நன்கு பட்டால் அந்த சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். 51. ராமேஸ்வரம் கோயிலில் ஒரே சங்கினுள் அடுத்தடுத்து இரு சங்குகளை கொண்ட தெய்வீக திரிசங்கு உள்ளது.
52. ராமநாதருக்கு அபிஷேகம் செய்வதற்காகவே இத்தலத்தில் பிரத்யேகமாக 1008 அபிஷேக சங்குகள் உள்ளன. 53. ராமேஸ்வரம் கோயிலில் முழுக்க முழுக்க மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட புதுமையான ஒரு லிங்கம் உள்ளது. அந்த லிங்கத்துக்கு வைணவ லிங்கம் என்று பெயர். ராமேஸ்வரம் மூலவரை தொட்டு பூஜை செய்யும் உரிமை காஞ்சி பெரியவர், சிருங்கேரி மகா சன்னிதானம் மற்றும் நேபாள நாட்டு மன்னர் ஆகிய 3 பேருக்கு மட்டுமே உண்டு. 55. ராமபிரான் சூரிய குலத்தை சேர்ந்தவர். அந்த குலத்தில் நேரடி வாரிசாக நேபாள மன்னர் குடும்பம் கருதப்படுகிறது. எனவே நேபாள மன்னர்கள் குலதெய்வமாக ராமேஸ்வரம் திகழ்கிறது. 56. ராமேஸ்வரம் ஆலயத்துக்கு பூஜை செய்யும் ஒவ்வொருவரும் சிருங்கேரி மகா சன்னிதானத்தில் சிவாச்சாரிய தீட்சை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 57. ராமேஸ்வரம் தலத்தின் மனம் உருகி வழிபட்டால் புத்திரபேறு நாகதோஷம் நிவர்த்தி கண்டிப்பாக நடைபெறும்னு நம்பலாம். 58. ராமேஸ்வரம் தலம் தோன்றி 10 சதுர்யுகம் ஆகிறது என்கிறது ஒரு குறிப்பு. அதன்படி கணக்கிட்டால் ராமேஸ்வரம் கோயில் தோன்றி சுமார் 4 கோடி ஆண்டுகள்னு கணக்கு வருது. 59. ராமனுக்கு உதவிய குகன் பற்றிய உங்களுக்கு தெரிந்து இருக்கும். அந்த குகனின் வழித்தோன்றல்கள் தான் சேதுபதி மன்னர்கள் என்று கருதப்படுகிறது. 60. ராமேஸ்வரம் கோயிலில் கட்டுமானத்துக்கு இலங்கை திரிகோணமலையிலிருந்து பிரம்மாண்டமான கருங்கற்கள் வெட்டி எடுத்து கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மீதி இருக்கிற 60 இன்னும், அதாவது 120ங்கிறதுல 60 சொல்லிட்டோம். இன்னும் 60 அடுத்த பதிவில் பார்ப்போம்.